மக்களே, நம்ம என்ஆர்ஜியோட இந்த மந்த்துக்கான ஓப்பனிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு opening பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு டைப் ஆஃப் ஜாப். ஃபஸ்ட்டு வந்து டேலி ஆப்ரேட்டர். இதுக்கு வந்து டேலி கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ஃபோட்டோஷாப் டிசைனர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபோட்டோஷாப் கோரல் ட்ரா கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து கொடுப்பாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக் வரை. கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் காலும் பண்ணலாம். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர்னு சொல்லியிருக்காங்க மக்களே. செகண்ட் opening பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதுக்கு மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. என்ன டிகிரினாலும் ஓகே தான். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பிலோ தேர்ட்டி ஃபைவ். சேலரி வந்து டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரை சொல்லியிருக்காங்க மக்களே. இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்டும் பண்ணலாம், ஆர் உங்கள் ரெஸ்யூம் கூட ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா சிவில் சைட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மேல் கேண்டிடேட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு B E civil or diploma civil படித்த கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். டைமிங் கிடையாது, ஏன்னா சைட் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்வநாதபுரம் சொல்லியிருக்காங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல்னாலும் ஓகே தான், ஃபீமேல்னாலும் ஓகே தான். எனி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே தான். ஃபீமேலுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக், மேலுக்கு பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் வந்து எயிட் தேர்ட்டி வரை. உத்தங்குடி லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க. தமிழ் இங்கிலீஷ் டைப்பிங் கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா Telecalling எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. At least one year experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எனி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே தான். டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை சேலரி கொடுப்பாங்க. மார்னிங் நைன் ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரை டைமிங் இருக்கும். இது இப்போ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காளவாசல் பைபாஸ் தான் மக்களே. கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye N R G.